Butter muruku செய்வது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. உதாரணமாக நீங்க ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி மாவு, ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை மாவு, ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்துக்கங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா நாலு டம்ளர் ஆகுது. இப்ப சிம்பிளா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த மாவுல சாமான்யமா எள்ளு சேர்த்துக்கங்க. பட்டர் ரொம்ப முக்கியம். சுமார் சிக்ஸ் டேபிள் ஸ்பூன் அளவு ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற பட்டர் சேர்க்கணும். இல்லைன்னா லைட் வெதுவெதுப்பா இருக்கும் அளவுக்கு சூடு பண்ணி சேர்த்துக்கங்க. அப்புறம் உப்பு, காரம் வேண்டும்னா கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். எல்லாத்தையும் நன்றாக மிக்ஸ் பண்ணி சாதாரண தண்ணீர் ஊத்தி இடியாப்பம் மாவு கன்சிஸ்டன்சிக்கு பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நீங்க முறுக்கு அச்சுல ஊத்தி நேரா எண்ணெயில போட்டா போதும். மிச்சம் இருக்கிற தகவலுக்கு வீடியோ பாருங்க.